ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாரும் எங்களோட நம்பிக்கை பெண்கள் நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துட்டு வரீங்க. ரொம்ப சந்தோஷம். உங்களோட கமெண்ட்ஸ், ஃபோன் கால்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. சில பேர் உங்களோட கேள்விகளை, சந்தேகங்களை எங்கள்கிட்ட கேட்குறீங்க. இன்னும் சில பேர் உங்களோட பிரச்சனைகளை எங்களோட பகிர்ந்துக்கிறீங்க. அது எல்லாத்துக்கும் பதிலாக கேள்வி பதில் நிகழ்ச்சியில் கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். இன்றைய நிகழ்ச்சி என்னன்னா, ஏழைக்கும் ரோஷம் உண்டு. யார் ஏழை, எதுக்கு ரோஷம்? நிகழ்ச்சியை பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம்.
மல்லிகா தன்னுடைய அக்கா ஷியாமளா வீட்டுக்கு வந்ததும் கதவு பூட்டி இருந்ததை பார்த்தா. அவ மனசு பகீர்னுச்சுது. எங்க போனா? நேற்றே தான் வர்றதை பற்றி சொல்லியிருந்தேனே, அப்படியும் வெளியே போயிருக்காள. கையில் பிடித்தபடி நின்றிருந்த மகன், என்னம்மா பெரியம்மாவை காணோம்னு ஏமாற்ற குரலோட கேட்டான். நேத்து ராத்திரி மல்லிகா மகன், அம்மா நான் பெரியம்மா வீட்டுக்கு வரல, ஸ்கூலுக்கு போகணும்னு சொன்னான். ஆனா மல்லிகா அவனை கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு வந்தா. கணவன் தனக்கு வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு கலந்துக்கிட்டான். மல்லிகாவுக்கு தனியா பஸ் ஏறி வர தயக்கம். ஒரு மணி நேரம் பயணம்தான். வீட்டில இருந்து டவுன் பஸ் ஏறி பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வந்து அங்க இறங்கி இன்னொரு பஸ் ஏறி அக்கா வீட்டுக்கு வரணும், அவ்வளவுதான். ஆனாலும் கூட யாராவது வந்தா நல்லா இருக்குமேன்னு மகனை சரி கட்டி அழைச்சிட்டு வந்தா. மணி 11 ஆயிட்டுது. வெயில் வேற அனலா கொதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. மல்லிகா இன்னைக்கு தான் பல வருஷம் கழிச்சு அக்கா வீட்டுக்கு வர்றா. அக்கா வீட்டை பெருசுபடுத்தி புதுப்பிச்சிருக்கிற மாதிரி தெரிஞ்சது. வீடு கீழையும் மேலையுமா பெருசா தெரிஞ்சது. காருக்குன்னு தனி இடம், இந்த பக்கம் தோட்டம் இருந்துச்சு. மரங்களும் பூச்செடிகளும் நிறைய வச்சிருந்தா. இப்படி மகனோட தனியா காம்பவுண்ட் கேட் முன்னாடி நிக்கிறது அவளுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. காம்பவுண்ட் கதவை திறந்துட்டு உள்ள போய் நிக்கலாமான்னு யோசிச்சா. கேட்டை திறந்து உள்ள போனா நாய் வந்து கடிச்சிருமோன்னு பயப்பட்டா. சரி, பக்கத்து வீட்டுல கேட்கலாம்னு நினைச்சு பக்கத்து வீட்டு கேட் பக்கம் போய் உள்புறமா தெரிஞ்ச அவங்க வீட்டு வாசலை பார்த்தா. அவங்க வீட்டு வாசலின் முன்னால கட்டப்பட்டிருந்த நாய் அவளை பார்த்து முறைச்சது. இவ மகன் நாய்க்கு பயந்து இவ காலுக்கு பின்னால ஒளிஞ்சு நின்னுக்கிட்டான். கட்டி இருக்கும் கயிறு மட்டும் இல்லாட்டினா ஓடி வந்து இவளை கடிச்சு கொதறி இருக்கும்னு நினைச்சு பயந்தா மல்லிகா. உள்ள இருக்கிறவங்களை கூப்பிடலாமா, எப்படி கூப்பிடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஒரு இளைஞன் வெளியே வந்தான். கேட் பக்கம் இவங்க ரெண்டு பேரும் நிக்கிறத பார்த்து ஒரு மாதிரி ஏற இறங்க பார்த்தான். இவங்க தோற்றம் மதிக்க தகுந்த அளவு இல்லை அப்படிங்கிற காரணமா இருந்திருக்கலாம். மல்லிகா அவன்கிட்ட, ஷியாமளா எங்க, உங்க பக்கத்து வீட்டு ஷியாமளாவை கேட்கிறேன்னு சொல்ல அவன், தெரியலையே, காலையில தோட்டத்துல நின்று ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, எங்கேயும் வெளியே போன மாதிரி தெரியலையேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே காரின் சத்தம். ஒரு கார் இவங்களை தாண்டி போச்சு. உடனே அவன், அதோ அவங்க கார் தான் வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு விருட்டுன்னு உள்ள போக பார்த்தான். மல்லிகா, ரொம்ப thanks, நான் அவ தங்கச்சின்னு இவளா அறிமுகப்படுத்திட்டு அங்க இருந்து அக்கா வீட்டுக்கு வந்தா.
அக்கா கிட்ட, என்ன பக்கத்து வீட்டுக்காரங்க இப்படி பட்டும் படாமலும் இருக்காங்க, இதே இது எங்க ஊரா இருந்தா வாங்க வாங்க அவங்க வர்ற வரைக்கும் நம்ம வீட்டுல உட்காருங்க, இப்படி ஏதாவது உபகார வார்த்தைகளை சொல்லி இருப்பாங்கன்னு சொன்னான். உடனே ஷியாம்லா அவங்க கிட்ட நீ என் தங்கச்சின்னு சொன்னியான்னு கேட்டா. இவ இயல்பா ஆமான்னு சொன்னா. உடனே ஷியாமளா, நீ ஏன் அங்க போன, எதுக்கு தேவையில்லாம உன்னைய பற்றி சொன்னன்னு சொல்லி இவா மீது கோபத்தை காட்டுனான். மல்லிகா அக்கா கிட்ட, உன் வீடு பூட்டி இருந்ததுனால என்ன செய்யறதுன்னு தெரியாம அப்படின்னு இழுக்க ஷியாம்லா, அதான் நீ வர்றதை சொன்னிய, நான் எங்கேயும் வெளியே போகணும்னா உன்கிட்ட சொல்லியிருந்திருக்க மாட்டேனா, சரி பஸ் ஸ்டாப்ல இருந்து நடந்தா வந்த, ஆட்டோல வரலையான்னு கேட்டா. அவ சொன்னது மல்லிகாவுக்கு புரியத்தான் செஞ்சது. 10 நிமிட நடைக்கு ஆட்டோ பிடிச்சு வந்தாலும் 50 ரூபா கேட்பான். அதுக்காக பாவம் சின்ன பையனையும் நடக்க வச்சு கூட்டிட்டு வந்தா. இவா நடந்து வந்ததை பார்த்த பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட ஷியாமளாவோட இமேஜ் குறைஞ்சிரும்னு இவா மேல கோவப்பட்டா. அதோட விடல, வீட்டுல இருந்தா சரி, வெளியே வரும்போது ஒரு நல்ல சாரி கட்டிட்டு வரக்கூடாது, பையனுக்கும் ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டு கூட்டிட்டு வரக்கூடாது, பக்கத்துல உள்ளவங்க என்னை பற்றி என்ன நினைப்பாங்கன்னு கேட்டா. மல்லிகா என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சா. ஷியாமலா தொடர்ந்தா, காலையில தோட்டத்தை சுற்றி பார்த்தேன், ஒரு இடம் காலியா இருந்துச்சு, அதான் காரை எடுத்துட்டு போய் ஒரு ரோஸ் பிளான்ட் வாங்கிட்டு வந்தேன், அதுக்குள்ள நீ வந்துட்டேன்னு சொன்னா. மல்லிகா தலையாட்டி மௌனமா இருந்தா. என்ன சாப்பிட்ற, கூல் ட்ரிங்க்ஸ், ஹாட் ட்ரிங்க்ஸ் என்ன வேணும்னு கேட்டா. உடனே மல்லிகா, ஒன்றும் வேண்டாம், நீ கஷ்டப்பட வேண்டாம்னு சொன்னா. மல்லிகா மகன் பயந்து மல்லிகாவை ஒட்டி உட்கார்ந்துருந்தான். ஷியாமளா மல்லிகா கிட்ட, சமையல்காரி வேற 2 நாள் லீவ் போட்டுட்டு போயிருக்கா, மத்தியான சாப்பாடை ஸ்விக்கியிலோ ஜொமேட்டோவில் தான் ஆர்டர் பண்ணிடலாம்னு சொன்னான். மல்லிகா மெதுவா தலையாட்டுனா. ஏதாவது பேசணுமேன்னு அத்தான் துபாயில இருந்து எப்போ வருவாருன்னு கேட்டா. அதுக்கு ஷியாம்லா, அவர் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருவாரு, 3 மாசம் இருப்பாரு, 2 மாசத்துக்கு முன்னால தான் வந்துட்டு போனாரு, ஆனா பணம் ஒவ்வொரு மாசமும் அனுப்பிடுவாரு. என் பையனை வேற நான் ஊட்டி கான்வென்ட்ல போட்டிருக்கிறேன், அதுக்கு ஏகப்பட்ட செலவாகுது. அப்புறம் வேலைக்காரி, தோட்டக்காரன், இவங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் கொடுக்க வேண்டியது இருக்குது. நான் லேடிஸ் கிளப், லயன்ஸ் கிளப் இப்படி நிறைய கிளப்களில் மெம்பராக இருக்கேன். ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு நற்பணி செஞ்சுக்கிட்டே இருப்போம். நேரம் எனக்கு சரியா இருக்கும். இன்னைக்கு கூட நான் என் ஃப்ரெண்டு ஷீலாவோட ஒரு இடத்துக்கு போகணும். கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் சில பேரை ஷீலா கண்டுபிடிச்சு வச்சிருக்கா. அவங்கள பார்த்து அவங்களுக்கு எப்படிப்பட்ட உதவிகளை செய்யலாம்னு முடிவெடுக்கணும். மத்தியானம் 2 மணிக்கு ஷீலா அவ கார்ல வருவான்னு சொன்னான். மல்லிகாவை 2 மணிக்குள்ள அனுப்புறதுல ஷியாமளா குறியா இருக்கிறான்னு மல்லிகாவுக்கு புரிஞ்சது. மல்லிகா மெல்லிய குரல்ல, அப்பா உன்னை ரொம்ப விசாரிச்சாங்கன்னு சொன்னான். அதுக்கு ஷியாமளா, நானும் அப்பாவை ரொம்ப கேட்டதா சொல்லு, நீ வீட்டில் இருக்க, அப்பாவை கவனிக்க முடியுது, நான் வேலைக்குன்னு போகாட்டினாலும் எனக்கு வேலை சரியா இருக்கும், ஒரு நாள் வந்து அப்பாவை பார்க்கணும்னு நினைப்பேன், ஆனா எங்க நேரம் இருக்குதுன்னு சொன்னான். மல்லிகாவுக்கு அக்காவின் இந்த பணக்கார பந்தா எரிச்சலை கொடுத்துச்சு.
அக்காவை கல்யாணம் செஞ்சு கொடுத்தப்போ அத்தான் இங்க தான் ஒரு சின்ன வேலையில இருந்தாரு. துபாயில வேலை வாய்ப்பு வர மல்லிகாவின் கல்யாணத்துக்கு சேர்த்து வச்சிருந்த பணத்தை கொடுத்து அப்பா தான் உதவுனாரு. அந்த பணம் இல்லாததுனால இவளுக்கு ஒரு அன்றாடங்காட்சியத்தான் திருமணம் முடிக்க முடிஞ்சது. ஆனா இப்போ அக்கா ஏதோ பணத்திலேயே பிறந்து வளர்ந்தவா மாதிரி பேசுறா. ஷியாமளா மல்லிகாவின் சிந்தனைக்கு தடை போடுறது மாதிரி கேட்டா, மத்தியானம் சாப்பிட்டுட்டு போவீங்க தானே, நான் ஆர்டர் பண்ணவா? உடனே மல்லிகா, இல்லக்கா, உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு, பார்த்துட்டேன், நாங்க கிளம்புறோம்னு சொல்லிட்டு மகன் கையை பிடிச்சிட்டு விருட்டுன்னு வெளியே வந்தா. எதுக்குமா பெரியம்மா வீட்டுக்கு அவசரமா என்னைய கூட்டிட்டு வந்த, இப்போ அவசரமா வீட்டுக்கு போறேன்னு என்னை இழுத்துக்கிட்டு போற அப்படின்னு தாயின் கையை பிடிச்சிட்டு வந்த சிறுவன் கேட்டான். இவ என்ன பதில் சொல்லலாம்னு யோசிக்கும் போது அவ செல்போன் சிணுங்குச்சு. அதை எடுத்து பார்த்தா கணவனோட குரல். என்ன மல்லிகா, பத்திரமா போய் சேர்ந்தியா? இப்போ திரும்பிக்கிட்டு இருக்கோம். கேட்டியா, கிடைச்சதா? இல்ல, கேட்கலன்னு சொல்லிக்கிட்டே மல்லிகா பொங்கி வந்த கண்ணீரை தொடச்சா. போன வருஷம் அப்பாவை மருத்துவமனையில வச்சு பார்க்க பணம் தேவைப்பட்டதால அவளுடைய நகையை பேங்க்ல அடகு வச்சிருந்தா. இந்த வருஷம் வட்டி கட்டி மாற்றி வைக்க அக்கா கிட்ட பணம் கேட்கலாம்னு தான் அவசரமா வந்தா. ஆனா காலையில அக்கா வீடு பூட்டி இருந்ததுல இருந்து நடந்த நிகழ்ச்சிகள், பேச்சுக்கள் இவளை கடன் கேட்க விடாம செஞ்சது. அடுத்த முனையிலிருந்து கணவன் குரல், அப்போ என்ன பண்ணலாம்? மல்லிகா கண்ணீரை தொடச்சிட்டு தைரியமா சொன்னா, ஆண்டவர் ஒரு வழியை திறப்பாரு, நம்பிக்கையோட இருப்போம். செல்போன் அணைச்சிட்டு மகனின் கையை பிடிச்சிட்டு அந்த அகோர வெயில சுய மரியாதையோட வேகமா நடந்தா மல்லிகா. வணக்கம் தோழியரே, கதையை பார்த்தீங்களா? மல்லிகா அக்கா ஷியாமளா வீட்டுக்கு பண உதவி கேட்க வந்தா. ஆனா ஷியாமளாவோட பேச்சு நடவடிக்கையை பார்த்ததும் கேட்க வந்ததை கேட்காம தன்னோட பையனோட வீடு திரும்புறா. ஷியாமளா வீட்டுக்கு வர்றப்போ தலை குனிஞ்சு வெக்கத்தோட சங்கோஜத்தோட வந்தா. ஆனா திரும்பி போகும்போது தலை நிமிர்ந்து நடக்கிறா. மனசுல வருத்தம் இருக்குது, நினைச்சு வந்தது நடக்கல. ஆனாலும் செல்ஃப் டிக்னிட்டியோட தலை நிமிர்ந்து வீறு கொண்டு நடந்து போறா. மல்லிகா எடுத்த முடிவு தவறோ? அவளுக்கு தாழ்மை இல்லையோ? அல்லது அவ எடுத்த முடிவு சரிதானா? இதை பற்றி இன்றைய கலந்துரையாடல நாம பார்க்கலாம். இன்னைக்கு இதை பற்றி பேச டாக்டர் வளர்மதி சுந்தர் சிங் வந்திருக்கிறாங்க. வணக்கம் வளர்மதி.
வணக்கம் பாரதி.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்.
சரி, இந்த கதையை பத்தி உங்களுடைய கருத்துக்களை அப்படி சொல்லுங்க.
ஏழைக்கும் ரோஷம் வரும்.
ம்
ஏழைனா மூளையும் பாயும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்குது.
ம்
நேற்று வந்த வறுமை இன்றைக்கும் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு தவிக்கிற ஒரு நிலை. கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். வேந்தனாக இருந்தால் கூட ஒரு கலக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இந்த கதையில் வந்து ஒரே ஊற்றுக்கண்ணில் இருந்து தித்திப்பும் கசப்புமான நீர் ஊற்று சுரக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரே தகப்பன் ஒரே தாய் பிறந்த ரெண்டு பிள்ளைங்க ரெண்டு எக்ஸ்ட்ரீமாக இருக்கிறத வந்து நம்மளால் பார்க்க முடிகிறது. இந்த எப்போவுமே பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா பணம் பத்தும் செய்யும், அது பாதாளம் வரைக்கும் பாயும் அப்படின்னு. ஆனால் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கிட வேண்டியது, செல்வம் அதுக்கு அர்த்தம் என்னென்னா செல்வோம், இருக்க மாட்டோம், அது போயிடும், அவ்வளோதான். தரித்திரம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா தரித்து இரோம், அதுவும் போயிடும். சகடக்கால் போல வண்டி சக்கரம் மாதிரி கீழது மேலாய் மேலது கீழாய், இது வந்து மாறி மாறி வந்துட்டே இருக்கும். எப்போவுமே நிலையாக நம்மகிட்ட எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வாழ முடியாது. அப்போது ஐஸ்வர்யம் விருத்தியானால் அதன் மேல் உன் இதயத்தை வைக்காதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் இந்த தன்மானம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அவசியம். பணியுமாம் என்றும் பெருமை, சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்கிறார். அது மாதிரி பெருக்கத்து வேண்டும் பணிதல், சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. அந்த குறளுக்கு ஏற்ற மாதிரி இந்த கதை இருக்குது. பெருக்கத்தில் பணிவு இருக்கணும், அது அவட்ட இல்லை. சுருக்கத்தில் உயர்வு இருக்கணும், அது மல்லிகாட்ட இருக்குது. அதுதான். அப்போ வந்து இந்த கதையில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, சொல்லிட்டு வரும்போது அதற்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கல. வந்து காற்று நிற்காங்க, இது பண்ணுறாங்க, அதில் ஒரு தடவை கோவம், ரெண்டு தடவை கோவம், மூணு தடவை கோவம். கோவம் வர்றதுக்கு அர்த்தமே இல்லை. அதாவது நம்மகிட்ட பணம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக எப்படினாலும் நம்ம பேசலாம், எப்படினாலும் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ஏன்னா ஆண்டவர் வந்து சொல்கிறாரு, உன் சகோதரன் அவன் ஏழ்மையில் உன்கிட்ட வரும்போது நீ அவனுக்கு மறைச்சிட்டு அவன் என்னை நோக்கி அபயம் இட்டான் அப்படின்னு சொன்னால் அது பாவம், நீ அதுக்கு எச்சரிக்கையாக இரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது எதுக்கு நம் தமிழில் ஒரு பாட்டு ரொம்ப எனக்கு பிடித்தமான ஒரு பாடல் உண்டு. தென்கடல் வளாகம் பொதுமையின்றி வெண்குடை நிழற்றிய ஒருமையோர்க்கும் நடுநாள் யாமத்து பகலும் துஞ்சான் கடுமா பார்க்கும் கல்லா ஒருவருக்கும் உண்பது நாளி உடுப்பவை இரண்டே பிறவும் எல்லாம் ஓரோக்குமே செல்வத்து பயனே ஈதல் துய்ப்போம் எனினே தப்புன பலவே. அதாவது பெரிய அரசனாக இருக்கலாம், இல்லை வேட்டையாடிட்டு அன்னாடம் காட்சி சொன்ன மாதிரி இருக்கலாம். ஆனால் ரெண்டு பேர்த்துக்கும் 9 நாளி ஏதோ வயிற்றுக்கு சாப்பிட போகிறோம், ஏதோ மானத்தை மறைக்கிறதுக்கு ஆடை அணிய போகிறோம். இந்த தன்மானம் பற்றி சொல்லும்போது எனக்கு சங்க இலக்கியத்தில் ஔவையார் ரொம்ப அதை வந்து இது கூட கனெக்ட் பண்ணுறது வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஔவையாருக்கும் அதியமானுக்கும் இருக்கிற நெருக்கம் வந்து அவ்வளவு. ஏன்னா அவருக்காக இவங்க போய் இன்னொரு அரசன்ட்ட போய் பேசி இந்த மாதிரிலாம் இருக்கிற சூழலில் ஒரு தடவை அதியமானை பார்க்க வராங்க. அவங்க எப்போவுமே சொல்லுவாங்க, சிறியக்கள் பெரினை எமக்கு மண்ணே, பெரியக்கள் பெரினை யாம்பாட மகிழ்ந்துண்ணும் மண்ணே அப்படின்னு அப்படி புகழ்ந்து பாடின ஒரு ஆள். ஆனால் அவர் என்ன நினைக்காருன்னா, நம்ம வந்துட்டோன்னா உடனே ஒரு நிமிஷத்தில் அந்த அம்மா போயிடுவாங்க, அதனால் கூட கொஞ்சம் நம்ம அவையில் இருக்கட்டும், நல்லா சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வர்றதுக்கு கொஞ்சம் காலம் தாழ்த்துவார். காலம் தாழ்த்தினோடனே இந்த அம்மா அந்த ரோஷம், நான் வந்திருக்கேன், எனக்கு கொடுக்க வேண்டிய அந்த பெருமை இல்லை, நம்ம கீழே இருக்கோம் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு இப்படி காலம் தாழ்த்துகின்றார்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எழுந்த உடனே, காலினென் கலனை சுருக்கினென் கலப்பை மரம் கொல் தச்சர் கைவல் சிறார் மழுவுடை காட்டகத்தற்றே எத்திசை செல்லினும் அத்திசை சோரே. ஒன்றை நம்பியா நான் இருந்துட்டுருக்கேன். இந்த ஒரு நல்ல வேலை தெரிஞ்ச ஒரு தச்சனுடைய பையன் நல்லா காட்டுக்கு போனான்னா அவனுக்கு நிறையா மரம் கிடைக்கும். ஒரு மரத்தை நம்பி அவன் இருப்பான் இல்லை. அதே மாதிரி ஒரு அரசன் உன்னை நம்பியா நான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த அம்மா எழும்பி போயிடுவாங்க. இதே மாதிரி கம்பரும் சொல்லுவார், உன்னை அறிந்தோ தமிழை ஓதினேன், உண்டோ கொழு ஏற்றுக்கொள்ளாத கம்பு அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா யாரையும் நம்பி யாரும் இல்லை, ஒவ்வொருவருக்கும் ஒரு சுய மரியாதை இருக்குது. அதை வந்து எக்காரணத்து கொண்டும் யார்கிட்டையும் இழக்கிறது. அதனால தான் உன் இளமையை குறித்து ஒருவனும் அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வந்து ஜாக்கிரதையாயிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு.
பவுல் தீமோத்தேயுக்கு.
ஆமாம், அதனால் அந்த தன்மானம் அப்படிங்கிறத வந்து நிச்சயமாக காத்துக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பண்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்ற எல்லாம் ஒன்று தான். உங்கள் வீட்டில் சந்தோஷம், எங்கள் வீட்டில் சந்தோஷம், உங்கள் வீட்டில் துக்கம், எங்கள் வீட்டில் துக்கம். அப்போ இது எல்லாம் பிறவும் எல்லாம் ஓரொக்குமே. அப்போ உனக்கு செல்வம் கொடுத்துருக்கிறது எதுக்கு அப்படின்னு சொன்னால் நீ கொடுக்கறதுக்கு தான். உன்கிட்ட கொடுத்து வச்சிருக்காரு, நீ நல்லவன் அப்படின்னு நினச்சி உன்கிட்ட கொடுத்துருக்காரு. அப்போ நீ கொடுக்கணும். இல்லை அப்படின்னு நினச்சா தப்புன பலவே, ஒன்றையும் கொண்டு போக முடியாது. அலெக்சாண்டர் the great கையை வெளியே வச்சுட்டார், ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நிர்வாணியாய் வந்தோம், நிர்வாணியாய் போக போகிறோம். அப்போ இந்த இடைப்பட்ட காலத்தில் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து அந்த ஷாம்லா வாழ்க்கை வந்து ரொம்ப எம்டியாக தெரியுது. கணவர் அங்கே இருக்கார், மகன் இங்கே இருக்கான். ஆனால் நான் ரொம்ப பிஸி. ஒரு மணி நேர டிஸ்டன்ஸில் இருக்கிற அப்பாவை போய் பார்க்க முடியல. சரி, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அக்காவை தங்கச்சியை கூட்டிகிட்டு வரலாம். இந்த ரோஸ் பிளான்ட் அவசியமா இல்லை உறவு முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா உறவு தான் முக்கியம். அதாவது நமக்கெல்லாம் எப்போ அக்கா வருவா, எப்போ தங்கச்சி வருவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு ஏக்கமாக இருக்கும். அப்படிதானே? அந்த பணம் வரும்போது இந்த பத்தும் பறக்கிறது அப்படின்னா ரொம்ப ஆச்சரியம். ஒரு சின்ன பிள்ளை வந்ததுன்னா தூக்கி கொண்டு போய் பிள்ளைக்கு இது வேணுமா அது வேணுமா பெரியம்மா அது தட்டுமா இது தட்டுமா. அந்த பையனுக்கு அங்கே போகிறதுக்கே இஷ்டம் இல்லை, கணவருக்கு வர்றதுக்கே இஷ்டம் இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழலை என்னது கொண்டுட்டு போகிறோம்? உறவுகள் அதுதான் பலப்பட வேண்டும், அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இன்னொன்று, வறுமையிலும் செம்மை அப்படிங்கிறது தான் அந்த மல்லிகாவுடைய கேரக்டர்.
இதில் அப்பாவையும் நான் ஒரு வார்த்தை அவரை பற்றி சொல்லணும். ஏன்னா இன்றைக்கு இருக்கிற தகப்பன்மார் தாய்மார் சிந்தையில் வைக்க வேண்டியது, நீங்கள் ரெண்டு பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிள்ளைகளையும் ரெண்டு கண்களாக கருத வேண்டும். எனக்கு ஈசாக்கு மேலே ரொம்ப வருத்தமாக இருக்கும். என்னன்னா சின்ன வயசுல எனக்கு அது வந்து ரொம்ப இதாக இருக்கும். என்ன அப்படின்னா, ஒரு பையனை அப்படி அதே மாதிரி ரெபேக்காள் ரெண்டு பிள்ளைகளை பற்றி எனக்கு ஒன்று உனக்கு ஒன்றுன்னு பங்கு போட்டு வச்சுக்கிட்டாங்க. அது என்ன ஆகுதுன்னா, நைஸாக பையனை கூப்பிட்டு நீ போய் என்ன பண்ணிட்டு வா, வேட்டையாடிட்டு வா, உன்னை ஆசீர்வதிக்கேன்னு. இதை அம்மா ஒட்டு கேட்டு இவனுக்கு எல்லாம் செட்டப் பண்ணி ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டாரு மூத்த பையன் அப்படின்னு நினச்சிட்டு. சின்ன அவன் வர்றான், மூத்த பையன் திருப்பி வர்றான்.
ஆமா, மூத்த பையன் வாரான்.
வரும்போது ஒன்று கூட இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு தகப்பன் அவனுக்கு எவ்வளோ ஆசீர்வாதம், அப்போ அதில் ஒன்றாவது அடுத்த பையனுக்குன்னு அவர் வச்சிருக்கணுமா வேண்டாமா?
ஆமா,
ஒன்று கூட வைக்காம அப்படிங்கிறது. அதே மாதிரி தான் இந்த அப்பாவும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த அடுத்த பிள்ளைக்கு வச்சிருக்க வேண்டியது எல்லாத்தையும் அவளுக்கு கொடுத்துட்டு இந்த பிள்ளைக்கு அன்றாடம் காட்சி அப்படின்னு ஒரு வார்த்தை நீங்கள் சொன்னீங்க. ஆனால் அன்றாடம் காய்க்காங்களோ காய்க்கலையோ, அந்த வறுமையிலும் செம்மை. அந்த தகப்பனை வந்து சிதலை தின்னப்பட்ட ஆலமரத்தை மதலையாய் அதன் வேர் தாங்கியாங்கு இந்த குழந்தை தான் இப்போ பாக்கு ஹாஸ்பிட்டலில் நகையை வச்சு பார்த்துருக்கு. புரியுதா? அப்பா தான் உன்னை கேட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது நானும் கேட்டேன்னு சொல்லு அப்படிங்கிற ஒரு ஆன்சர், அலட்சியம். அது மாதிரி ஹாட்டாக வேணுமா கூலாக வேணுமா, யாருக்கு வேணும்? யாருக்கு வேணும்? அது உப்போடு முகமலர்ந்து உண்மை பேசி உப்பில்லா கூழிட்டாலும் உண்பதே அமிழ்தமாகும். உப்பளமும் பாலும் முகம் கடுத்து கொடுத்தானா அது தேவையே இல்லை. அதனால தான் மோப்பக்குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்கக்குழையும் விருந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது அந்த முகத்தில் காமிச்சிட்டு என்ன காரியத்துக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறதையே சொல்லவே இல்லை. அதில் தான் அவள் செம்மாந்து நிற்கிறாள். அந்த மல்லிகா ரொம்ப சூப்பரான கேரக்டர். சின்ன பிள்ளை இருக்குது, பசியில் வந்திருக்கா, வெயிலில் வந்திருக்கா, ஆனால் கூட உன் கூல் ட்ரிங்க்ஸோ உன் ஹாட் ட்ரிங்க்ஸோ எனக்கு தேவையில்லை, உன் சாப்பாடு எனக்கு தேவையில்லை. பிள்ளை கேக்கு என்னம்மா இவ்வளோ வேகமாக கையை இழுத்துட்டு வந்தீங்க, இப்போ திருப்பி இவ்வளோ வேகமாக போகிறீங்க அப்படின்னு. ஆனால் அவள் கடைசியாக கணவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்கிறா, இல்லை ஆண்டவர் பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நமக்கு கொடுக்கப்படுற ஒரு சான்ஸு, அதை மிஸ் பண்ணணும்னா திருப்பி அது கிடைக்காது. சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார், அவனை உயிரோடே வைப்பார். அப்போ இப்படி நிறைய ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், ஏழைக்கே இறங்கணுமா? அப்போ உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒழிக்காதே அப்படின்னு சொல்லி, உண்மையான உபவாசம் எது அப்படின்னு சொல்லும்போது, உன் மாம்சமானவனுக்கு உன்னை நீ மறைச்சிட்டேன்னா அது என்ன உபவாசம்? அதனால கண்ட சகோதரனிடம் அன்பு கூறாமல் காணாத தேவனிடம் எப்படி அன்பு கூற முடியும்? அதனால இப்படி நிறைய விஷயங்களை உள்ளடக்கிய ஒரு கதை. ஆனால் அதில் ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை வந்து தன்மானம். மயிர் நீப்பின் வாழா கவரிமா நன்னர் உயிர் நீப்பர் மானம் வரின் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு தாமதமாக தண்ணி கொண்டாந்து கொடுத்தானா சேர மன்னனுக்கு, அவன் கைதியாக இருக்கும்போது என்னனாலும் மன்னன் தண்ணி வேணும்னு கேட்டால் கொஞ்ச நேரம் கழிச்சு கொண்டாந்து கொடுத்தான் போல. உடனே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வடக்கிருந்து உயிர் துரத்தான் அப்படின்னு சொல்லிட்டு சேரமானை பற்றி ஒரு சரித்திரம் இருக்குது.
அவ்வளோ தன்மானம்.
அதனால் தன்மானம், அந்த தன்மானத்தில் சிறந்த அந்த பெண்மணியாக இருக்கின்றாள். இன்னொன்று அந்த கேரக்டர்கிட்ட என்னன்னா, எந்த குறையுமே சொல்லலை. உனக்கு இவ்வளோ பணம் இருக்குது, நீ அப்பாவை பார்க்கல, இது பண்ணலை, உனக்கு தானே கொடுத்தாங்க, இப்போ நான் கடந்து கஷ்டப்படுறேன், எந்த அப்பாட்டையும் எசலலை. நீங்கள் வந்து அவளுக்கு கொடுத்தீங்க, இப்போ நான் உங்களுக்காக. அதே மாதிரி அவளுக்கு கிடைச்சிருக்க கணவன். அதனால வாழ்க்கையில் வந்து வசதியாக இருக்கிறோம் இல்லைன்னா வறுமையில் இருக்கிறோங்களெல்லாம் மேட்டரே கிடையாது. எங்கே இருந்தாலும் எந்த நிலைமையிலும் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டேன். வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும் அப்படிங்கிற ஒரு நிலை. கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டு கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் தண்ணீர்கள் அண்டையில் நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாய் வேர் விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையுமாய் இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அதனால இங்க உஷ்ணம்லாம் வரும், ஆனாலும் இலை பச்சையாக இருக்கிற ஒரு மரம். அந்த தகப்பனுடைய ஆசீர்வாதம் எல்லாவற்றுக்கும் மேலே. இதெல்லாம் பார்க்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். நீர் என்னை காண்கிற தேவன். அதனால உன் அலைச்சல்களை அறிந்திருக்கிறேன், உன் கண்ணீரை துருத்தியில் வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன ஆண்டவர் நிச்சயமாக அவளுக்கு வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமற் போகும் மட்டும் ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த தன்மானம் அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படிதான் ஒவ்வொருத்தரும் இருக்கணும். எந்த ஆளையும் நம்பி நம்ம வந்து வாழக்கூடாது. என் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கிறது. வேலைக்காரருடைய கண்கள் எஜமானை நோக்கி இருக்கிறது போல, வேலைக்காரிகளுடைய கண்கள் எஜமாட்டை நோக்கி இருக்கிறது போல, எங்கள் தேவனாகிய கர்த்தாவை எங்களுக்கு இரக்கம் செய்ய மட்டும் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கிறது. யாரெல்லாம் அவங்கள பார்க்காங்களோ அவங்க பிரகாசம் அடைகிறார்கள், அவங்க முகங்கள் வெட்கப்படவில்லை. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்பார். அதனால சிங்கக்குட்டி கூட தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கலாம், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறையப்படாது. அதனால மல்லிகாவுடைய வாழ்க்கை ரொம்ப சுபீட்சமாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவ்வளவு பணமும் இவ்வளவு செல்வமும் இருந்து அதுல ஒண்ணு கூட கொடுக்காம அதுல ரொம்ப ஸ்டெபானா இருக்கிற எதையுமே கொண்டு போறதில்லை. அதனால அதை அவள் புரிந்து கொண்டால், அதே மாதிரி மனநிலையில் இருக்கிறவர்கள் அதை புரிந்து கொண்டால் நல்லா இருக்கும். இன்னொரு விஷயம் அந்த ஷியாம்லாவை பற்றி பதிவு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வீடு வந்து ரொம்ப பெரிய வீடு, மாடி இருக்குது, வீடு இருக்குது, தோட்டம் இருக்குது, நாய் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் மனசு வந்து ரொம்ப சின்ன மனசாக இருக்குது. அதில் அவளுக்கு அவளை குறித்த எண்ணம் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. என்ன சொல்கிறான்னா, இந்த கண்ட சகோதரன்ட்ட அன்பு கூறாமல் காணாத தேவன்கிட்ட எப்படி அன்பு கூற முடியும் அப்படின்னு சொல்லி, சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெற்ற தகப்பன் ஒரு மணி நேர தூரத்தில் இருக்கார், அவரை போய் பார்க்கல, இந்த தங்கச்சிக்கு ஒன்றும் செய்யலை. ஆனால் மத்தியானம் 2 மணிக்கு, ஏன்னா ஆல்ரெடி ஃபோன் பண்ணி சொல்லிட்டு தான் வந்திருக்கா. அப்போ என்ன சொல்லியிருக்கணும், இல்லை இன்றைக்கி எங்கள் தங்கச்சி வரா வேண்டாம் அப்படின்னு சொல்லி இருந்திருக்கணும். இல்லை, நாங்கள் வந்து நலத்திட்டம், அந்த கிளப்பு இந்த கிளப்பு இந்த கிளப்பு உலகத்தெல்லாம் ஆதாயப்படுத்தி உள்ளதை விட்டுட்டோன்னா ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால் அந்த ஷோ ஆஃப் அதுதான் அங்கே ரொம்ப இருக்க தவிர, கண்டென்ட்டே இல்லை. ஆமாம், ரொம்ப வெறுமையான ஒரு வாழ்க்கை அப்படின்னு தான் எனக்கு வந்து அந்த ஷியாம்லாவை குறித்து தோன்றுது. அதே ஆமாம் ஆமாம் ஆமாம், நிறைய பேர் இப்படி தான் இருக்காங்க.
நிறைய பேர் இப்படி இருக்கிறாங்க இல்லையா இந்த உலகத்துல இப்போ. ஆமா, ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க எதுவும் போய் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு.
ஆஹா, அது ரொம்ப மோசம். ஏன்னா நீ வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரிய வேண்டாம் அப்படின்னு தான் ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அப்போ அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் தேவன் வெளியரங்கமாக பதில் அளிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு, இங்க உனக்கே உள்ளேயே இருக்க உனக்கு இங்கேயே நீ செய்யாம எங்க போய் என்ன பண்ண வேண்டியது இருக்கு?
இது யாருக்கும் தெரியாது இல்லையா?
<laughs>
அதுனா உடனே ஒரு ஃபோட்டோ எடுக்கிறது, இந்த கிளப்லேருந்து வந்தாங்க, இந்த 2 பேர் வந்தாங்க, இத்தனை பேரை ஹெல்ப் பண்ணாங்க.
ஓ,
அப்போ ஒரு ஒரு அதுல வந்து ஒரு ஃபேமும் கிடைக்குது இல்லையா?
அந்த ஃபேம் கிடைக்கும். ஆனா அந்த பிளெஸ்ஸிங் வருமா அப்படின்னு சொன்னா நிச்சயமா வராது. அதுக்குரிய பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு அது. ஆனா இங்க பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும் அப்படிங்கிறது ஒரு காரியம் இருக்கு. அதனால பரலோகத்தில் நம்முடைய பலன் மிகுதியா இருக்கா அப்படிங்கிறத யோசித்து பார்க்கணும். இன்னொன்று, உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக. அவர் இவ்வளோ தூரம் அந்த பிள்ளைக்கு செஞ்சதுக்கு கண்டிப்பா கனம்னா தூக்கி தலையில வைக்கிறது இல்லை. அப்பாவை இந்த வயது காலத்துல என்ன செய்யணுமோ, உன் தாய் வயது முதிர்ந்தவள் ஆகும் போது அவளை அசட்டை பண்ணாதே அப்படின்னா என்னன்னா, எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டு அந்த பொறுப்பை வந்து தள்ளி வரக்கூடாது. ஏன்னா இது வந்து தாய்க்கும் தகப்பனுக்கும் செய்ய வேண்டிய பெரிய கடமை. சிலுவையிலிருந்து அவர் சொல்றாரு, அதோ உன் தாய் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் நிறைய பசங்க இருக்காங்க, ஆனாலும் நம்பி ஒப்பு கொடுக்குறார். அதனால அந்த கடமைகள் எல்லாவற்றையும் நாம மறக்கும் போது, ஏன்னா நாளைக்கு விறகடிச்ச கட்டை விறகு மேலே அப்படின்னு சொல்லுவாங்க. மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். அப்படி விறகடிச்ச கட்டைனா அந்த நம்ம அந்த உளி வச்சு, உளி மாதிரி ஏதோ ஒரு இதை வச்சு டக்கு டக்குன்னு அடிப்பாங்க பெரிய மரத்தை.
அது என்ன அர்த்தம்? விறகடிச்ச கட்டை
அப்போ அடிக்கும்போது இந்த இதை வச்சு ஒரு மரக்கட்டை வச்சு இந்த அருவாள் இப்படி வச்சு இப்படி இப்படி தட்டுவாங்க. அப்போ கீழே வந்து பிளக்கப்படுறது மரம் தான். ஆனால் அதை பிளக்கிறதுக்கு உதவுறது வந்து இது.
அடிக்கிறது மரம் தான்,
அந்த குடி கெடுக்க வந்த கோடாரி காம்பும் அதுதான். என்னென்னா அந்த கோடாரி காம்பு வந்து அது ஒரு மரம் தான். ஆனால் அது அது இனத்தையும் என்ன செய்யும், அழிக்கும். ஆமாம். அப்போ இது வந்து என்ன ஆகும்னா, அந்த மரத்தை அடித்த கட்டையை இப்படி கடைசியில் மேலே போட்டுட்டு போவாங்க. ஃபர்ஸ்ட் நெருப்புக்குள்ளே போகிறது அந்த கட்டையாக தான் இருக்கும், மேலே கிடக்கும். அதனால நம்ம இப்போ இன்னைக்கு நல்லா இருக்கோம் அப்படின்னு நினைக்க முடியாது. நாளைக்கு அந்த இன்னல் ஃபர்ஸ்ட் உனக்கு வரலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பழமொழி சொல்லியிருக்காங்க, விறகு அடித்த கட்டை விறகு மேலே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அது வந்து நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் அந்த விஷயத்தில். அதனால் ஆண்டவர் வந்து ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதனால எப்பவுமே ஆண்டவருடைய பார்வையில நம்ம செம்மையானவர்களாக இருக்கிறதுக்கு நம்ம முயற்சி செய்வோம்.
அதுதான் நல்லது.
ஆமாம்
அது மாதிரி அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைவோம், வாழ்வோம்.
ஆமாம், தன்மானத்தோட வாழ்வோம். சரி, ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. Thank you so much.
மிக்க நன்றி.
என்ன தோழியரே, கலந்துரையாடலை கேட்டிங்களா? பெருமைக்கும் ரோஷத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் நல்லா தெரிஞ்சுக்கிடணும். நாம் பெருமையாக இருக்கக்கூடாது. ஆனால் ரோஷங்கிற வார்த்தைக்கு ஆங்கிலத்தில் செல்ஃப் டிக்னிட்டி, செல்ஃப் ரெஸ்பெக்ட்னு சொல்லலாம். மனிதனுக்கு கண்ணியம், சுயமரியாதை வேணும். அது கடவுள்கிட்ட இருந்து வருது. வேதாகமத்தில் இதை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்குது? இயேசு நமக்கு கொடுத்த இரண்டாம் கட்டளை என்ன? உன்னை போல் பிறனை நேசி. நாம நம்மளை நேசிச்சா தான் மற்றவங்களை நேசிக்க முடியும். நாம நம்ம மேல நம்பிக்கை வைக்கணும். மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்களோ அதை வச்சு நாம நம்மளை எடை போடக்கூடாது. தேவன் நம்மளை எப்படி பார்க்குறாரோ அதை வச்சு நாம நம்முடைய தகுதியை தெரிஞ்சுக்கிறணும். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார்னு ஆதியாகமம் 1:27 வாசிக்கிறோம். தேவ சாயலாக அப்படின்னா கண்ணியத்தோடும் தகுதியோடும் மதிப்போடும் அவனை படைச்சிருக்காரு. அதனால நம்ம தன்னம்பிக்கையோட இருக்கணும். எபிரேயர் 10:35 ஆகையால் மிகுந்த பலனுக்கேதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள்னு போட்டிருக்குது. இது நம்ம தன்னம்பிக்கையை தான் குறிக்குது. பிலிப்பியர் 4:13 என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டுன்னு பவுல் சொல்றாரு. கிறிஸ்து எல்லாவற்றையும் செய்ய நமக்கு பலனை தர்றாரு. இந்த பலனை வச்சு நாம நமக்கு தேவையான எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும். எல்லா தேவைகளையும் சந்திக்க முடியும்னு நாம நம்பணும். அதுதான் தன்னம்பிக்கை. இந்த தன்னம்பிக்கை நமக்குள்ள இருந்தா தான் நாம தேவன் எதிர்பார்க்கிற மாதிரி கண்ணியமா வாழ முடியும். அப்புறம் 2 தீமோத்தேயு 1:7 பவுல் மறுபடியும் இதை அழுத்தி சொல்றாரு. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கல. நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டாம். பெருமையோட இருக்கிறவங்க முன்னால நாம அடிபணிஞ்சு நம்ம சுய மரியாதையை விட்டு கொடுக்க வேண்டாம். அவர் நமக்கு பலமும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறாரு. என்ன வந்தாலும் நாம பயப்படாம விவேகமா செயல்படலாம். ஷியாமளா மாதிரி ஆட்கள் பந்தா பண்ணிக்கிட்டு பெருமையா இருக்கும்போது நாம அவங்க கிட்ட நம்முடைய தன்மானத்தை விட்டு கையேந்த வேண்டிய அவசியம் இல்லை. அதை ஆண்டவர் விரும்பல. ஆண்டவர் ஒரு வழியை திறப்பாரு. நம்பிக்கையோட இருப்போம்னு கடைசியில மல்லிகா சொல்றத கேட்டோம். நிச்சயமா ஆண்டவர் அவளை கைவிட மாட்டாரு. எப்படியாவது எந்த வழியில இருந்தாவது அவளுக்கு உதவி கிடைக்கும்.
தோழியரே, நீங்களும் இந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கலாம். பணக்கார திமிரோட, பதவி போதையில, ஆள் பலத்தோட உங்க சொந்தக்காரங்க அல்லது தெரிஞ்சவங்க பெருமையோட இருக்கலாம். அவங்க உதவியை நாடாதீங்க. அவங்க முன்னாடி கூனி குறுகி நிக்காதீங்க. நம்மளை படைச்ச தேவன் அதை விரும்பல. தேவனை நம்புங்க. அவர் நமக்கு கொடுத்த பலனை நம்புங்க. நீங்க நினைக்கிறதுக்கும் கேட்கறதுக்கும் அதிகமா உங்களுக்கு கிடைக்கும். ஓகே தோழியரே, மறுபடியும் சந்திக்கலாம். வணக்கம்.
இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? உடனே எங்களுக்கு மிஸ்டு கால் கொடுங்க. இந்த வாரம் பரிசு வெல்ற நேயர் நீங்களாவும் இருக்கலாம். மிஸ்டு கால் கொடுக்க வேண்டிய போன் நம்பரை குறிச்சுக்கிறீங்களா? 0444 908 1228.
தன்மானத்தோட தன்னம்பிக்கையோட தலை நிமிர்ந்து வாழ்வோம். ஏன்னா நம்ம தேவனுடைய பிள்ளைங்க. அதுக்குன்னு பெருமையா வாழணும்னு அவசியம் இல்லை. ஆண்டவர் பெருமையை வெறுக்கிறாரு. தன்மானத்துக்கும் பெருமைக்கும் உள்ள வித்தியாசத்தை உணர்ந்து பணிவோட வாழ்வோம்.